ஒரு சென்ட்டு வீடு, பதிமூணுக்கு வடக்கில் பதிமூணு, கிழக்கில் முப்பத்தி மூணு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சென்ட் வீடு. Blue print, planning approved, pipe line, வீட்டு வரி, இபி எல்லாமே இருக்குது. ரோடு ஃபேஸ் வந்து இருபது அடி ரோடு ஃபேஸ், வடக்கு பார்த்த சைட்டு, இபி லைன் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், படிக்கடியில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் உள்ள அட்டாச்சோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். பைப் லைன் இருக்குது, வாட்டர் டேங்க், போர்ட்டிகோ, படி, படிக்கடியில் ஒரு இந்தியன் டாய்லெட், இது வெஸ்டர்ன் டாய்லெட், உள்ள சவர், தண்ணி தொட்டிக்கு மோட்ரு வச்சுருக்காங்க. ஹால், கிச்சன், மேலெல்லாம் லேப்டு கொடுத்துருக்காங்க, செல்ஃப் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, மிக்சி கிரைண்டர் இருக்குது. ஹால், இது ஒரு பெட்ரூம், வடக்கு பார்த்த மாதிரி பெட்ரூம், வடக்கு பார்த்த மாதிரி நிலவாசலும் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூம், பத்துக்கு பதினொன்று பெட்ரூம். ஹால், எட்டுக்கு பதினொன்று ஹால், போர்ட்டிகோ, ரெண்டு டூ வீலர் உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். பைப் லைன் இருக்குது, இபி லைன் இருக்குது, ப்ளூ பிரிண்ட்டு, பிளானிங் அப்ரூவ்டு, வீட்டு வரி எல்லாமே பண்ணிட்டாங்க.
வீட்டோட விலை வந்து பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகசிபிள். வாங்க, நேரில் பேசிக்கலாம். ஒரு bedroom, hall, kitchen, portico, pipe line, E B line எல்லாமே இருக்குது.